என்னிடம் ஒரு சகோதரி கேட்டிருந்தா, இந்த தோட்டம் வச்சிருக்கிறதால உங்களுக்கு என்ன நன்மை, நீங்கள் என்ன பயனடைகிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா. வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நிலை நிலைமை இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் எப்படி பாருங்கோ. இவ்வளோ லீக்ஸ் இன்றைக்கு அறுவடை செய்திருக்கிறேன். புட்டுக்கொத்து செய்ய போகிறேன். அந்த புட்டுக்கொத்துக்கு தேவையான லீக்ஸை தான் நான் அறுவடை செய்திருக்கிறேன். பாருங்கோ, ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய தோட்டத்தில் வந்து எனக்கு தேவையான மரக்கறிகளை அறுவடை செய்து எடுத்துக்கொண்டு போகிறேன். நான் பியோ மரக்கறிகளை தான் இப்போ நான் கூடுதலாக பாவிக்கிறேன். என்னிடம் ஒரு சகோதரி கேட்டிருந்தா, இந்த தோட்டம் வச்சிருக்கிறதால உங்களுக்கு என்ன நன்மை, நீங்கள் என்ன பயனடைகிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்போ நான் சொன்னேன், நிறையவே வித்தியாசத்தை காணக்கூடியதாக இருக்குது. உடலிலும் சரி, உடல் தோற்றத்திலும் சரி மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்குது. எங்களோட உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியம் பியோ தான். ரெண்டபடியாக நீங்களும் அப்படியான பியோ மரக்கறிகளை உங்களுக்கு நடுறதுக்கு வசதிகள் குறைவாக இருந்தாலும் பியோ மரக்கறிகள் சந்தைகளில் கூட கிடைக்கிது. அதை கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் பியோ இல்லாத மரக்கறிகளை வேண்டி பாவிக்கிறதால நிறைய வருத்தங்களை நாங்கள் எங்களோட உடம்புக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வருத்தங்கள் வந்தோடனே நாங்கள் என்ன செய்கிறோம், டாக்டரை நாடி போகின்றோம், வைத்தியர்களை நாடி போகிறோம் தானே. போகும்பொழுது அதுக்கு நிறைய செலவுகளை நாங்கள் செய்ய வேண்டி இருக்குது. அந்த செலவுகளை செய்கிறதிலும் பார்க்க நேரத்தையும் காலத்தையும் எங்களோட உடம்பையும் வீணாக்கி கொள்றதை விட நாங்கள் பியோ மரக்கறி விலை தான், அந்த விலையை கொடுத்து நாங்கள் மரக்கறிகளை நாங்கள் பியோவாக வாங்கி சாப்பிடிக்க உடல் உபாதைகளிலிருந்து நாங்கள் தப்பிக்க கொள்ள தப்பிச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்குது. ரெண்டபடியாக நாங்கள் எங்களோட உடம்பை நாங்கள் தான் பாதுகாக்கணும். ரெண்டபடியாக நாங்கள் கவனம் எடுத்து இதை செய்யலாம். நிறைய பேர் இடம் இல்லைன்னு சொல்லினோம். எனக்கு கூட இடம் இல்லை தான். இது ஒரு வேறொரு ஆக்களுடைய வீட்டில் இந்த வயதான அம்மா முதியோர் பராமரிப்பு இல்லத்தில் இருக்கிறா. அவ தான் இந்த தோட்டங்களை எல்லாத்தையும் முந்தி செய்து கொண்டு வந்தவா. அவள் செய்கிறத நான் பார்த்துருக்குறேன். கொஞ்ச நாள் அவ தான் அனுப்பிச்சேன், அவள் காணையில். அப்போ நான் இங்கே அயலவர்களோட கதைச்சு அவர்களுடைய உறவினர்களை தேடி பிடிச்சு அந்த உறவினர்களிடம் கதைச்சு அவர்கள் எனக்கு இந்த தோட்ட பகுதியை மட்டும் தந்திருக்கணும், இதில் தோட்டத்தை செய்து நீங்கள் பயனடையுங்கன்னு சொல்லி இதில் வர பயனை இதில் அவைகளுக்கும் கொண்டே நான் கொடுப்பேன். அப்போ நிறைய சந்தோஷப்படுவினோம். அப்படி நாங்கள் அதோடு நே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை நான் பராமரிக்கிறதால இந்த அயலவர்களுக்கு வந்து என்னில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு ஏற்பட்டிருக்குது. என்னோட எல்லாருமே பழகுவினம். இப்போ முந்தி எனக்கு இங்கே புதுசாக இங்கே வந்த நேரத்தில் எனக்கு பழகி கொள்றதுக்கு ஆட்கள் கூட இருக்கே இல்லை. ஆனால் இந்த தோட்டத்தை நான் செய்யக்க நிறைய மரியாதை தெரியணும், நிறைய வந்து கதைக்கினம், நிறைய பழகினம். இன்றைக்குள்ள எனக்கு அதுலேயே ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய ஒரு திருப்தி. தோட்டம் செய்கிறதுன்றதுலேயே ஒரு பெரிய திருப்தி. அதிலும் பார்க்கல எல்லோரும் வந்து என்னோட பழகினம், இந்த தோட்டத்தில் உள்ள பழங்கள் மரக்கறிகளை வேண்டிக் கொண்டே சமைக்கணும் அப்படின்னு சொல்லிக்க எனக்கு நிறைய ஒரு சந்தோஷமே அதில் கிடைக்கிது. அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். எங்களுக்கு மனசுக்கு ஆறுதலும் சந்தோஷத்தையும் கொடுக்கறது அதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா சாப்பாடு. சாப்பாட்டுக்கு இந்த பியோ மரக்கறிகளை நாங்கள் பாவிக்கிறதால நிறைய நன்மை அடைகிறோம். எல்லாருக்கும் நான் பார்த்தேன்னா சுவிஸில் மக்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்குமென்னு சொல்லி நிறைய நிறைய யோசிச்சிருக்கிறேன். ஆனால் நான் இந்த தோட்டம் செய்த பிறகுதான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிது, இவர்கள் பியோவுக்கு சரியான முக்கியத்துவம் கொடுக்குற கொடுக்கணும்னு சொல்லி, பியோ மரக்கறிகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் என்னோட வந்து கதைப்பினம் நான் மரக்கறிகளோ பழங்களோ கொடுக்கல வேண்டாம்னு சொல்ல மாட்டினோம். அப்படியே அன்போட ஆதரவோட இன்னும் வெட்டி வெட்டி கொண்டு போவினோம். அடுத்தடுத்த தினங்களும் பார்த்தா வருவினம். வரைக்கில் நான் அன்பா வேலு கொடுக்க அதை ஏற்றுக்கொண்டு போய் அடுத்த நாள் நாங்கள் இந்த சமையல் செய்து நாங்கள் அந்த சமையல் சமையல் செய்து நாங்கள் சலாட் செய்து நாங்கள்னு சொல்லியெல்லாம் வந்து சொல்லுவினோம். பிறகு அந்த சலாட்டுகளை அல்லது சமையல்களை எப்படி எப்படி செய்தேன்னு சொல்லியெல்லாம் வந்து சொ சொல்லுவினோம். அப்படி பார்க்க எனக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தியாக இருக்கும், பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். இங்கே அப்படி நாங்கள் பார்க்கல நாங்கள் சந்தோஷத்தையும் இந்த தோட்டத்தால் ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் பார்க்கல ஒரு ஒரு ஆரோக்கியமான உணவையும் நாங்கள் சாப்பிட்டு கொள்கிறோம். இன்றைக்குள்ள இது ஒரு சிறந்த ஒரு வழி என்று தான் தெரியுது. நல்லபடியாக நீங்கள் இடம் இல்லாத நீங்கள் மற்றவர்களுடன் கதைச்சு பார்க்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்தந்த மாநிலங்களில் உள்ள அரசாங்க அதாவது என்னென்னு சொல்கிறது, அதாவது நாங்கள் அந்த மாநிலங்களுக்குரிய தலைமையகங்களில் போய் நீங்கள் கதைச்சு அதுக்குரிய இடங்களை பெற்றுக்கொள்ளலாம். எல்லா நாடுகளிலும் அந்த வசதிகள் இருக்கிறதாக நான் கேள்விப்படுறேன். நல்லபடியாக நீங்களும் கேட்டு அப்படியான பயன்களை பெறலாம். பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் நோய் வாய்ப்புகள் குறைவாக வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்தளவில் இந்த தோட்ட சிறிய தோட்டமாக இருந்தாலும் நான் ஆரம்பித்ததில் நிறைய நன்மைகளை அடைஞ்சிருக்கிறேன்னு தான் சொல்லணும். நிறைய சந்தோஷம் சுவைச்சு பார்த்துட்டு என்னுடைய குடும்பத்தார், கணவர் சரி பிள்ளைகள் சரி சொல்லுவினம், சரியான வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, சரியான வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிடுவினம். அப்படின்னு பார்க்கல எனக்கு நிறைய சந்தோஷம் கிடைச்சிருக்குது. மற்றது இங்கே பூக்கிற பூக்கள் இருக்குத்தானே பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் பூக்கள் எல்லாம் பூத்து இருக்குது. உங்களுக்கு காட்டியிருக்கிற இந்த செம்பரத்தம் பூக்கள் எல்லாம், மற்றது அந்த மஞ்சள் நிற பூக்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அப்போ அப்படி பார்க்கல அந்த பூக்களை கூட எங்களுடைய வீடுகளுக்கு அலங்கரிக்கிறது கூட பயன்படுத்துகிறோம். நல்லபடியாக சிறிய இடமாக இருந்தாலும் நிறைய பயன்களை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்குது. நல்லபடியாக tamil மக்களே, நீங்கள் பார்த்து இதே மாதிரி நீங்களும் பயன்பெற வேணுமென்றதுக்காகத்தான் இந்த காணொளி.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து ரெண்டு காய் இருக்குது. வெள்ளை கத்திரிக்காய் தான். இங்கேயும் பிஞ்சு பிடிக்கணும். வெள்ளை கத்திரிக்காய் தான். வெள்ளை கத்திரிக்காயில் ஏற்கனவே நான் அறுவ அறுவடை செய்துட்டேன். இருந்தாலும் நான் இந்த கத்திரிக்காய் இன்றைக்கு எனக்கு தேவையாக இருக்குது என்றபடியாக இதை நான் இன்றைக்கு வெட்டி எடுக்க போகிறேன். ஒரு கத்திரிக்காய் காணாது. இந்த கத்திரிக்காயையும் வெட்டுவோம். பாருங்க, ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி எடுத்துட்டேன். குலை குலையாக காய்ச்சி தொங்குது எங்களோட தோட்டத்தில். இந்த பழத்துக்காகவே ஒரு தனி வீடியோ போடலாம் போல இருக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு காய்ச்சி தொங்குது பாருங்க. இங்கே இன்றைக்கு சமையலுக்கு பச்சை மிளகாயும் தேவையாக இருக்குது. இதோடைய நாங்கள் பச்சை மிளகாயும் பிடுங்குவோம். காய்ச்சி இருக்குது. இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் அப்படி நல்ல வாசனையோடு இருக்குது. ஒன்று காணாது, இன்னும் ஒன்று பிடுங்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் பிடுங்கிட்டேன். அதே நேரத்தில் உங்களுக்கு பச்சை மிளகாய்ன்றதுக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு பச்சை மிளகாய் எங்களோட தோட்டத்தில் காய்ச்சிருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்கோ. வித்தியாசமான வித்தியாசமான மிளகாய்ன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுன்னு சொன்னேன்னா பாருங்கோ, இதுதான் அந்த வித்தியாசமான மிளகாய். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னால் போல தான் நானும் வேண்டினேன். பாருங்கோ பாருங்க, உங்களுக்கு வடிவாக நான் கிட்ட நல்லா அழகாக இருக்குது பாருங்க, அழகாக பூத்திருக்கு. இப்படித்தான் இருக்கும். பெல் வடிவில் தான் இந்த பச்சை மிளகாய் இருக்கும். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக இருக்குது. இதனுடைய காரம் கணக்க காய்ச்சி இருக்குது. இங்கே பாருங்க, அடியில் நிறைய காயல் இருக்குது. ஆனால் இன்னும் நான் அதை அறுவடை செய்து சமைக்கல. எப்படி வருகுதுன்னு சொல்லி நான் காணொலியெல்லாம் எடுத்துட்டு போடணும்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதில் ஒரு பெரிய ஒரு பெரிய பெல் வடிவிலான ஒரு பச்சை மிளகாய் இருக்குது. நிறைய இருக்குது பாருங்க, நிறைய இருக்குது. இங்கே இதனுடைய பேர் யாராவது தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ. என்ன பச்சை மிளகான்னு சொல்லி தெரியல, தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கோ. இங்கே பாருங்கோ, நல்லா அழகாகத்தானே இருக்குது பார்க்குறதுக்கு. அழகான ஒரு ஷேப், ஒரு பெல் ஷேப்பில் தான் இருக்குது பாருங்க. இப்படி பார்க்கல இப்படி பார்க்கல ஒரு பெல் ஷேப்பில் தான் இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது. நான் அறுவடை செய்யலை, ஆனால் இங்கே நிறைய இதுக்குள்ள எல்லாம் இருக்குது, பழுத்து கொண்டு வருகிறது. கொஞ்சம் இன்னும் விரட்டு மண்டு விட்டு இருக்கிறேன். பார்ப்போம் வந்த அப்புறம் இதனுடைய சுவை எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கன்றுகள் வச்சு விட்டேன் நான். மிளகாய் கன்றுகள், கறி மிளகாய் கன்றுகள் எல்லாம் சேர்த்து புதுசாக உருவாக்கி இருக்கிறேன். ஆனால் அது வருமா வராதா இனி என்றதை பற்றி தெரியாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஜூலை மாத கடை கடைசி பகுதியில் நிற்கிறோம். அநேகமாக சுவிஸில் வந்து அக்டோபரோட இந்த விவசாய அறுவடைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து திரும்ப நாங்கள் உள்ளியல் வெங்காயங்கள் எல்லாம் வைக்க வேண்டிய கட்டம். அடுத்த வருஷம், அதாவது அடுத்த வருஷத்துக்கான உருவாக்கலுக்கு நாங்கள் ஆயத்தமாவோம். மண்டபடியாக இந்த கால நேரம் காணுமா தெரியாது, இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் நான் வச்சிருக்கிறேன். வருமா வராதுன்றதை பற்றி எனக்கு தெரியலை. வந்து அவங்களுக்கு கட்டாயம் நான் அதை காணொலியாக உங்களுக்கு படம் பிடிச்சு காட்டுவேன். இருக்கிற இந்த மரத்தை பாருங்கோ. இந்த மரம் வந்து ஜப்பானிஷ கீர்சன்னு சொல்லி இந்த மரத்தை சொல்கிறோம். இதில் நிறைய பழங்கள் எல்லாம் இருக்குது பாருங்கோ. ஜப்பானிஷ கீர்சன் மரம்னு சொல்லி இந்த மரத்தை சொல்கிறதாம். இதில் நிறைய பழங்கள் எல்லாம் இருக்குது. இந்த பழத்தை பாருங்கோ. ஆனால் ஒரு நல்ல புளிப்புச்சுவை, நல்ல ஒரு இனிப்பு சுவையாக தான் இருக்குது. ஆனால் இந்த கீர்சன் பழத்தை வந்து மக்கள் சாப்பிடுவதில்லையாம், அது கிஃப்டாம். ஆனால் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் முதலில் இதை பிடுங்கி சாப்பிட்டுட்டோம். நிறைய பேர் சாப்பிட்டு நாங்கள். ஆனால் எங்களோட உடம்புக்கு வந்து எந்த வித பாதிப்பும் ஏற்படையில்லை. ஆனால் இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பிறகு நான் இந்த வீட்டுக்கார பாட்டியை கேட்ட இடத்துல சொன்னால் இதை வந்து ஜப்பானிஷ கீர்சன் என்று சொல்லி சொல்லினோம். நல்லபடியாக நாங்கள் இப்போ அதை சாப்பிட்றையில சாப்பிட்றத தவிர்த்து கொண்டுட்டோம். ஆனால் இந்த வித பாதிப்பும் ஏற்படையில்லை. நல்லபடியாக நாங்கள் முதலே தெரிஞ்சு சாப்பிட்றது நல்லது. எது நல்லது எது கூடாதுன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான அழகான பழமாக இருக்கேக்கில் தான் பாருங்கோ. நல்ல அழகாக இருக்குது. நல்ல குண்டு குண்டாக நல்ல கலரில் நல்ல அழகாக இருக்குது. ஒரு சுவையான பழம். ஆனால் இது உடம்புக்கு கூடாதுன்னு சொல்லி சொல்லுகிறோம். இதை உங்களுக்கு காண்பிக்கணுன்றதுக்காகத்தான் நான் இப்போ காண்பிச்சிருக்கிறேன். பாருங்க, ஜப்பானிஷ ஹீர்ஷ மரம் பாருங்க, எப்படி காய்ச்செல்லாம் தொங்கி இருக்குது அந்த மரத்தில். நிறைய காய்கள் காய்ச்சி தொங்குது.
மீண்டும் ஒரு சிறந்த காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் இந்த காணொளியிலிருந்து விடைபெற்று கொண்டு மீண்டும் ஒரு சிறந்த காணொளியை உங்களுக்கு தருவேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.